இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது அப்படி நானும் என்னை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் என்னால் முடியலை. காரணம், நடந்துக்கிட்டு இருக்க சம்பவத்தெல்லாம் பார்த்தா பேசியே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் அந்த வீடியோவை. என்னத்தை பற்றி பேச போகிறோம்? மிஸ்ஸஸ் தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் பிஜேபி தலைவர் அவர்கள், அப்புறம் ஆளுநராக இருந்திருக்காங்க தெலுங்கானாவில், அதுக்கப்புறம் இப்போது பிஜேபி உறுப்பினராக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எவ்வளோ மெச்சூர் தன்மையாக பேசணும், எவ்வளோ உண்மையாக பேசணும், எவ்வளோ கவனமாக பேசணும். ஸோ இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஏதோ ஒரு ஃபன்னாக ஒரு ஃபன் எலமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த லெவல் ஒரு மெச்சூரிட்டியோடு இருக்காங்கன்றது தெரியும். நமக்கு உள்ள மெச்சூரியோடு அவங்களுக்கு இருக்கா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இப்படி தான் ஐம்பது ரூபா கேஸ் விலை ஏறுது. அதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கண்டிக்கிறாங்க, நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. தலைவர் டிவிகே தலைவர் விஜய் அவர்களும் இதை கண்டிக்கிறாங்க. கஷ்டப்படுற கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஒவ்வொருத்தவங்களும் இதை கம்பல்சரி எதிர்த்து தான் ஆவாங்க. எதுக்கு ஐம்பது ரூபா? உங்களுக்கு வேணால் கோடியில் சம்பாதிக்கிற உங்களுக்கு வேணால் அதை பெருசாக இருக்கலாம். ஆனால் அன்றாட ஒரு நாளைக்கு நூறுரூபா இரநூறுவா சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த ஐம்பது ரூபான்றது பெரிய விஷயம்தான். ஆனால் அதை கேள்வி கேட்கும் பொழுது நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? நீங்கள் டிவிகே தலைவர் விஜயை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் நடிக்கக்கூடிய படத்தில் பிளாக்கில் விற்கக்கூடிய டிக்கெட்டை நீங்கள் தடுக்க முடிஞ்சான்னு கேட்குறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் என்ன சிஎம்மாக இருக்காரா, இல்லை பிஎம்மாக இருக்காரா, இல்லை தியேட்டர் ஓனராக இருக்காரா, இல்லை பிளாக்ல டிக்கெட் கொடுத்து தெரிகிறாரா? அவர் ஒரு நடிகர். அதை தடுக்கக்கூடியது உங்கள் கையில் இருக்குது, உங்கள் ஆட்சியில் இருக்குது, நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சின்ன குழந்தைங்க பதில் சொல்கிற மாதிரி பதில் சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, மக்கள் கேள்வி கேட்கவே கூடாதான உங்களுடைய பதிலாக இருக்குது. அதெல்லாம் அந்த காலம்ங்க, கேள்வி கேட்காதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. இது ஒன்றும் நார்த் இந்தியா கிடையாது, தமிழ்நாடு. மறந்துடாதீங்க. நீங்கள் கேள்வி கேட்க தாங்க செய்வோம். எதுக்கு ஐம்பது ரூபாய் நீ கரெக்டான பதிலை கொடுங்க. ம் நீங்கள் ஏன் மாற்றி விடுறீங்க? ஐம்பது ரூபா ஏற்றிருக்காங்க, அதற்கு என்ன காரணம் அந்த காரணத்தை சொல்லுங்கள். நீங்கள் அதனால் நீங்கள் உங்கள் பிளாக்ல விற்றீங்களா? பிளாக்ல உள்ள டிக்கெட்டை நீங்கள் மாற்றினீங்களா? அதை நீங்கள் கண்டுக்கிட்டீங்களா? எங்க அதாங்க அவருடைய வேலை. அரசியல் தலைவர் ஆகிட்டார், இப்போ அரசியல் ஜெயிக்கிறாரு, அப்போக்கு இதே மாதிரி விலையேற்றம் வந்து அப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க. சரி, அதுதான் இப்படின்னா இன்னொரு பக்கம் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி உறுதியாயிருச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை நிருபர்களில் கேட்கும்பொழுது ஒரு சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க பாருங்கள். ஏடிஎம்கேயும் பிஜேபி ஒன்று சேர்ந்ததுனால டிஎம்கேக்கு ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இது எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு. டிஎம்கேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியலை எப்படி சமாளிக்க போகிறோம்ன்றது ஒரு பயம் இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு கட்சியினால், ஒன்று ஏடிஎம்கே, இன்னொன்று டிவிகே. ஆனால் நீங்கள் என்னைக்கு கூட்டணியில் போய் சேர்ந்தீங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை சுத்தமாக சால்வ் ஆகிருக்கும். இனிமேல் அவங்களுக்கு ஒரே டார்கெட் விஜய் எப்படி சமாளிக்க போகிறோம் அதான். ஆனால் நீங்களாம் ஊழல் வந்து என்ன சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு வாய்க்கூசாமல் போய் சொல்கிறீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களை மாதிரி தலைவர்கள் இருக்கிற முடிய பிஜேபி எழும்பவே எழும்பாது. இதுதான் உண்மை.
நீங்கள் தான் ஆட்சியில் மேலே இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் வேறு கட்சி இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கடமையை சரியாக செஞ்சீங்கன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. Indian constitution article two seventy five படி ஒரு மாநிலத்திற்கு தேவையான நிதியை உங்களால் கொடுக்க முடிஞ்சா கரெக்டாக? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கட்டாய நிதி கொடுக்கணுமே, அது உங்களுக்கு தெரியும் தானே? நீங்கள் கொடுத்தீங்களா? Indian constitution two eighty two படி நீங்களாக முன் வந்து மாநிலத்துக்கு நிதி கொடுக்கணும், கொடுத்தீங்களா? சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய சிஎஸ்எஸ் படி மத்திய அரசும் மாநில அரசும் கலந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் நீங்கள் பணம் ஃபண்டு ஒதுக்குனீங்களா? ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு ஆட்சியை கொடுத்துருவாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? மக்கள் புத்திசாலிங்க, மறந்துடாதீங்க. என்றைக்குமே சொல்கிறேன், தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் உங்களால் கால் பதிக்கவே முடியாது. ஏன்னா படிப்பை உள்ளவங்க இங்கே தான் அதிகமாக இருக்காங்க. யோசித்து பேசுங்க. உங்களை நம்பி எத்தனையோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அசிங்கத்தை ஒன்று பண்ணாதீங்க. இப்படி லூஸ் டாக் விடாதீங்க. என்ன ரியாலிட்டி அப்படி பேசுங்க, ஜெனுனாக பேசுங்க. கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல கற்றுக்கங்க. அப்படியே டியூன் பண்ணி மற்றவங்களை விட்டுறாதீங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு நீங்கள் பெரிய தலைவராக வர முடியும். உங்களுடைய ஆட்சி இங்கே மலர முடியும். இல்லை என்றால் எத்தனை வருடங்களானாலும் தாமரை மலராது, மலராது, மலராது. அதை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது நான் நினைக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னது சரியா தவறா அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.